வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மூன்று விஷயங்கள் வந்து உங்களுடன் வந்து ஷேர் பண்ண போகிறேன். குறிப்பாக ஃபஸ்ட்டு விஷயமாக வந்து பார்த்தோன்னா, trb Result தள்ளி போகுமா தள்ளி போகாதா, அதே மாதிரி எந்தெந்த பாடப்பிரிவுக்கு எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது இந்த டேட் வரையில், அதேமாதிரி ஃப்யூச்சரில் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்குமா அதிகரிக்காதா, இந்த மூன்று விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, pgtrb Result வந்து கண்டிப்பாக இந்த டிசம்பர் இறுதிக்குள்ளே ரிசல்ட்டு வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. சரிங்களா? ஏன்னா இப்போது கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்பீடாக தான் செயல்பட்டு வருகிறாங்க. ஓகேங்களா? ரொம்ப விரைவாக அந்த trb Result வெளியிடுவதற்காகத்தான் அவங்க பணிகள் வந்து ரொம்ப ஸ்பீடாக செஞ்சிட்ருக்காங்க. நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட்டு டிசம்பருக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா போஸ்டிங் வந்து ஜனவரிக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. இப்போ சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க ஒரு எக்ஸ்பெக்டட் தான். ஓகேவா? டிசம்பரில் ரிசல்ட் வந்தால் கண்டிப்பாக ஜனவரிக்குள்ளே போஸ்டிங் போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக உள்ளது. அதே மாதிரி வந்து எந்தெந்த பாடப்பிரிவுக்கு எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த டேட் வரை இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டேட் வரை வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலி பணியிடங்கள். இதை வந்து சப்ஜெக்ட் வாரியாக சொல்கிறேன் பாருங்கள், நோட் பண்ணிக்கிங்க. இரநூத்தி பதினாறு ஆங்கிலம் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு, கணிதம் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, இயற்பியல் இரநூத்தி முப்பத்தி மூணு, வேதியியல் இரநூத்தி பதினேழு, தாவரவியல் நூற்றி நாற்பத்தி ஏழு, விலங்கியல் நூற்றி முப்பத்தி ஒன்று, வணிகவியல் நூற்றி தொண்ணூத்தெட்டு. நண்பர்களே, பொருளியல் பாடத்திற்கு நூற்றி அறுபத்தி ஒம்பது, வரலாறுக்கு அறுபத்தெட்டு நண்பர்களே, புவியியல் பதினஞ்சு, அதேமாதிரி வந்து அரசியல் அறிவியல் வந்து பதினாலு, கணினி பயிற்றுனர் ஐம்பத்தி ஏழு, அதேமாதிரி உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று நூற்றி ரெண்டு, மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி ஆறு பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட் வரையில் வந்து அந்த காலி பணியிடங்கள் இருக்குது. இதற்கு தான் நம்ம கடந்த பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தேர்வு எழுதினோம்.
அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய வீடியோக்களில் காலி பணியிடங்கள் அதிகரிக்க போகுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது நமக்கு தெரியல. இது வரைக்கும் எந்தவித அறிவிப்புமே காலி பணியிடங்கள் நாங்கள் அதிகரிக்க போகிறோன்னு யாரும் சொல்லலை நண்பர்களே. அதாலே தேர்வர்களே கவனமாக இருங்க. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரித்தா நிச்சயம் அதிகாரப்பூர்வமாக தமிழக அரசு அறிவிக்கும். அதே மாதிரி இந்த டேட் வரையில் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலி பணியிடங்கள் மட்டுமே என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருந்தால் நிச்சயம் வந்து அவங்க சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ சொல்லும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த பாஸ் மார்க்கு எழுபத்தைந்து ப்ளஸில் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.